வணக்கம் நண்பர்களே. நேற்று நைட்டு ஒரு 10 மணி இருக்கும். பசி எடுத்துச்சேன்னு ரோட்டோர கடையில் இட்லி சாப்பிட உக்காந்தேன். அது ஒரு பாய் கடை. அந்த கடையில் இட்லி, புரோட்டா, ஆம்லேட்டு இருந்துச்சு. அடிக்கடி அந்த வழியாக போகிறவன் தான். எப்பயாச்சும் பசிச்சா அங்கே சாப்பிடுவேன். நேற்று நான் அசைவம் சாப்பிட மாட்டேன். அதனால் இட்லி மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தேன். அப்போ மாலை போட்ட ஒரு 4 பேர் வந்தாங்க. 4 தோசை போடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த ஓனர் பாய் சொன்னார், இங்கே வேணாம் சாமி, ஒரு 4 கடை தள்ளி போங்க, அங்கே அசைவ ஹோட்டல் இருக்குன்னு சொன்னார். ஏன்னு அவங்க கேட்க, இதே தோசை கல்லில் தான் ஆம்லேட்டு போடுறேன், சிக்கன் ஃப்ரை பண்ணுறேன், அதே கல்லில் தோசை போட்டு தான் உங்களுக்கு தரணும். என்ன தான் தண்ணி ஊற்றி கழுவுறனாலும் அது சரி வராதுங்க. அதே மாதிரி கறி குருமா சட்டி, சாம்பார் சட்டிலாம் ஒரே இடத்துல தான் இருக்குது. எனக்கே தெரியாமல் கரண்டியை கூட மாற்றி போட்டிருப்பேன். சாதாரணமாக இருந்தால் பரவாயில்ல, மாலை போட்டிருக்கீங்க, தெரிஞ்சே செய்யக்கூடாதுன்னாரு. சரிங்கன்னு அவங்களும் அடுத்த கடையை பார்த்து போயிட்டாங்க. 4 பேர் நல்லா சாப்பிட்ருந்தா ஒரு 200 ரூபாய் வியாபாரம் ஆகியிருக்கும். அந்த வியாபாரம் போனாலும் பரவாயில்லன்னு அடுத்த மத நம்பிக்கையை மதிக்கிறாரு. அதை நினச்சி பிரமிப்பாக தான் இருந்துச்சு. அடட, இது புரியாமல் நாம் இங்கே வந்துட்டோமே, இனிமே சனிக்கிழமை வரக்கூடாது, ஆனால் நேரம் கிடைச்சா மற்ற நாளில் பசிச்சா இங்கே தான் வரணும்னு முடிவு பண்ணினேன். இது மாதிரி மனிதர்கள் இருக்காங்க. அடுத்த மதத்தை மதிக்கிறது, அவங்க கூட ஒற்றுமையாக பேசுகிறதுன்னு. இது மாதிரி மனிதர்களால் தான் இன்னமும் இந்தியா உடையாமல் இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.